ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான விளாக் தான் நம்ம பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்ரீஜா குட்டிக்கு வந்து இன்றைக்கி ராதை வேஷம் போட போகிறோம். இது வரைக்கும் பாப்பா தம்பிக்கு வந்து ஃபோட்டோ ஷூட் எடுத்ததே இல்லை. இந்த மாதிரி ராதை வேஷம் போட்டு எடுக்கணும் அப்படின்றது ரொம்ப நாள் ஆசை. அது என்னமோ இன்றைக்கி நமக்கு நிறைவேற போகுது. ஸோ இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிருஷ்ணர் ராதை அது பார்க்குறத பாரு,
ஆ அப்படியே நில்லு. ஆ ஆ வச்சுக்கோ.
அழகா சிரிச்சுக்கோங்க.
ஸ்மைல். சாம் நல்லா ஸ்மைல் பண்ணுங்க. சரி. நட்சத்ரா ஸ்மைல்.
ஸ்டூலில் ஏறி நிற்கிறாரு.
மேல இன்னும் கொஞ்சம் கையை மேல தூக்கு.
ஸ்ரீஜா குட்டிக்கு உள்ளக்க மேக்கப் நடக்குது.
Okay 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 photo okay video. ஆ அண்ணா வீடியோ.
தொட்டிக்குள்ள உட்காந்துருக்கேன். பாப்பாக்கு ஷூட் நடக்குது. ஸ்ரீஜா குட்டிக்கு மேக்கப்.
இங்க பாருங்க, கேமரா பாருங்க.
சரி பாப்பா.
ஓகே, இந்த சைடு அப்படியே இப்படி திரும்பி இருக்கும். ஓகேவா? ஆ வைங்க வைங்க, அடுத்து வைங்க. Ready, one two three. ஆ super. இங்கே பார்க்கணும். ஆ நல்லா ஸ்மைல் பண்ணணும். சரியா? ரெடி.
நட்சத்திரா குட்டிக்கு தூக்கம் வந்துருச்சு.
கீழே வை.
சாம் குட்டி இங்கே உட்காந்துருக்காங்க.
சொல்லும்போது கை வச்சா போதும். கை
ஸ்ரீஜா குட்டிக்கு ரெடி ஆயிடுச்சு.
அங்க வச்சிரு.
அங்கே வச்சிருங்க, அங்கே வச்சிருங்க.
இங்க பாரு, மெதுவா தான்.
பாப்பா சொல்லும்போது கை மட்டும் வைங்க.
இங்க பாரு, மெதுவா எடுத்து இப்படி வச்சுட்டு அப்படியே திரும்பி பார்க்கணும், சரியா?
கை மட்டும் ஃபர்ஸ்ட் வைங்க. அக்கா ஃபர்ஸ்ட் கை மட்டும் வைக்கட்டும்ப்பா. ஆ ஃபர்ஸ்ட் கை மட்டும் வைக்கட்டும். ஆ லைட்டு கீழே.
அழகா இருக்க.
ஆ ஓகே ஓகே
சொல்றப்ப அதை கூப்பிடுறதுக்கு கை மட்டும்
ஓகே. பாப்பா சொல்லுங்க. நல்லா திரும்பி, நல்லா திரும்பி. ஆ கீழே வைங்க, கீழே வைங்க, கீழே வைங்க.
ஐ நெக்லஸ்.
ஆ சூப்பர். நல்லா ஸ்மைல் பண்ணணும். சரியா? ரெடியா?
சிரிச்சுட்டே நிக்க வைக்கணும், சரியா?
Ready ready ready.
இப்படி இது டிஃப்ரெண்டாக இருக்கும்.
பக்கத்துல போய் நில்லு.
ஸ்ரீஜா குட்டிக்கு இது வரைக்கும் ஃபோட்டோ ஷூட் எடுத்ததே இல்லை.
இன்னும் கொஞ்சம் லைட்
ஃபோட்டோ மேக்கப்
ஆ
சிரிக்குது.
போட்டு எடுத்ததே இல்லை இது வரைக்கும். அதனால அதுக்கு ரொம்ப ஆசை. பிடிக்கும்ல பாப்பா உனக்கு?
அப்போ ரெடியா? நல்லா ஸ்மைல் பண்ணணும்.
ம் சூப்பர்.
அழுதுச்சுன்றா.
Ready, one two
ஆ காட்டு.
ready one two three.
ஸ்ட்ராபெரியா லிப்ஸ்டிக்கா? Super super.
இங்க பாருங்க, இங்க பார்த்துட்டு திரும்பணும். இங்க பார்த்துட்டு கை வச்சுக்கோங்க, கை வச்சுக்கோங்க.
ஸ்ரீஜா குட்டிக்கு தோடு போடுறாங்க.
ஸ்ட்ரைட்டா ஸ்ட்ரைட்டா பாருங்க, ஸ்ட்ரைட்டா பாருங்க, ஸ்ட்ரைட்டா பாருங்க. ஆ ஸ்மைல்.
சிம்பிளி நீட்டாக இருக்குடா.
சொல்லுங்க, திரும்பணும்.
நீ என்னன்னா நீ கூப்பிடவே கூடாது, அப்படியே
சரியா?
சூப்பரா.
ஓகே, அப்படியே லைட்டா திரும்புங்க.
இப்போ இது அக்கா அட்ஜஸ்ட் பண்ணிடுறேன்.
அவங்கள எடுக்கவே விட மாட்டேன்.
இங்க பாப்பா சிரிங்க.
செடி வச்சு அழகாயிடுச்சு.
அங்க பாருங்க, அங்க பாரு, சிரிங்க, சிரிங்க.
எங்கனாலும் கேட்பாங்கல்ல, அதை எடுக்கல சொல்றேன் நான்.
அப்படியே இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. அப்படியே இங்க பாருங்க.
குட்டி
ஒன்னு ஒன்னு கை பாருங்க, கை பாருங்களேன்.
அழகா இருக்கடா பாப்பா.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
ஐ சூப்பரா இருக்கடா பாப்பா.
இங்க வர ஷாம், இந்த புல்லாங்குழலை பாத்துட்டு ஆ சொல்றப்ப அப்படியே அங்க
ஆ அக்கா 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 அப்படியே இருக்கட்டும்க்கா. கேமரா மட்டும் பார்த்து நல்லா ஸ்மைல் பண்ண சொல்லுங்க.
ஆ கேமரா பாரு.
அக்கா, வாய்க்கிட்ட வாய்க்கிட்ட வச்சுக்கோ, வாய்க்கிட்ட வச்சுக்கோ.
வாயா.
ஆ ஆ அப்படியே இங்க பார்த்தா போதும். ஆ தம்பி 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 இங்க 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 இப்படி வச்சுக்கோ, இப்படி வச்சுக்கோ, இப்படி வச்சுக்கோ.
ஐ இங்க பாரு, சூப்பரா இருக்கீங்க ரெண்டு பேரும். அழகியா ரெண்டு ராதை. இவன் ஒரு குட்டி கிருஷ்ணர்.
ஆ, இந்த சிரிப்பு சிரிங்க வீடியோல.
மொட்டை குட்டி என்ன பண்ற? அழகா
வந்தோடனே ஒன்று எடுக்கலான்னு நீ நான் அடிச்சு குட்டியா போட்டேனா?
அழிச்சிட்டானா? அவன்லாம் எப்படி தாங்குவியா?
ஆ இல்ல இல்ல. ஆ சூப்பர். அப்படியே இருங்க,
சலக்குட்டி இங்க பாரு.
அடிக்க கூடாது. இங்க பாருங்க. ஆ ஸ்மைல் ஸ்மைல் சிரிங்க.
நிமிர்ந்து உட்காரு.
ரெண்டு கிருஷ்ணர் ரெண்டு ராதை.
Ready one two three. Super.
பாப்பா எப்படி தட்டு? ஆ கீழே வச்சு தட்டு.
மேல இல்ல, கீழே கீழே.
கீழே வச்சு அப்படியே தட்டு.
இங்க பாருங்க இப்படி
ஆ தட்டு.
தட்டு, தட்டிக்கிட்டே இரு.
அப்படியே இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
அப்படியே இங்க பாரு,
பாப்பா சிரிங்க நல்லா. Ready one two three.
தட்டிக்கிட்டே இரு. இப்படியே இருக்க. இப்ப மட்டும் நல்லா பண்ற. மோ சில மாதிரி இருக்க.
அச்சோ சரி சரி.
அப்படியே மெதுவா பார்த்து
ரெடி சூப்பர். இங்க பாருங்க. டேய் நட்சத்திரம்,
சிரிச்சுக்கிட்டே திரும்ப
திரும்ப திரும்ப அந்த பிள்ளை திரும்பல.
திரும்ப பாப்பா.
டேய் நட்சத்திரம் போயிட்டு போறான்.
சேட்டை பண்ணாம ஒரே ஒரு போட்டோ தான் எடுத்துடலாமா? நட்சத்திரா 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 இங்க பாரு, என்ன சிரிக்கவே மாட்டேன்.
இங்க ரெண்டு ராதை அழகா இருக்கீங்க. சிரி சிரி சொல்லு, ஓகே சொல்லு. ஓகே ஓகே ஓகே.
பாப்போ இங்க இரு, நீ ரொம்ப பண்ண அடிச்சு போடுவேன்.
ஏ எந்திரல.
இங்க இரு, அடிதான் நீ. இங்க இரு, பிடி. ரெடின்னு சொல்லும் போது அங்க பார்த்து சிரி, அவ்வளவுதான்.
ஏ எங்க போறீங்க?
நில்லு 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 நில்லு.
தள்ளிட்டு போற மாதிரி போற. சிரிச்சு வாங்க.
சூப்பர். ரொம்ப வேணாம். இப்படி திரும்புங்க.
கைய வைக்காத, கைய வைக்காத.
அவங்க சொல்றத கேட்டு அப்படியே பண்ணுங்க.
அடுத்து வேணும்னா வச்சுக்கலாம்.
ரெடி ஸ்ரீஜா நல்லா சிரி,
சிரிச்சுங்க. சிரி சிரி சிரி. அழகா தலை கழுத்து நேரா வை.
வாய நார்மலா வை.
ஷாம் தலை லைட்டா மேல. லைட்டா இங்கிட்டு. ஆ ஓகே.
ஸ்ரீஜு நார்மலா சிரி.
அழகா சிரிங்க. அழகா சிரி சிரி சிரி. கிட்ட நில்லு, தள்ளி
கொஞ்சம் க்ளோஸா வாங்க ஸ்ரீஜா. ஆ அவ்வளவுதான்.
அப்படிதான் வைப்பான் அவன். அமைதியா இரு.
இங்க பாருங்க, ஸ்மைல்.
ஷாம் கொஞ்சம் நேரா நின்னு.
ஒழுங்கா நில்லு, ஏன் ரெண்டு கால் மேல வைக்கிற? எனக்கா வச்சிரி. ஐ
நல்லா சிரி, அழகா சிரி.
டாடி டாடி பாருங்க.
இங்க பாரு, டாடியை பாரு.
கழுத்தை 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 லைட்டா.
ஏ அழகா இருக்கடா பாப்பு.
ஆ டாடியை பாரு, டாடியை பாரு.
கண்ணை மட்டும் பார்க்கணும்டா.
ஏ அழகா இருக்கடா பாப்பு.
தலை இங்க இந்த சைடு. ஆ ஆ ஓகே, அப்படியே
ஆ அப்படியே டாடியை பார்த்து சிரி.
ஏ ஏ அழகா பாக்குற டாடிய, அழகா பாக்குற. ஏ அழகி சூப்பர் அழகி, செம்மடா அழகி.
பானை அழகா பிடிச்சுக்கோ.
அப்படியே இருங்க.
அழகா சிரி, அழகா சிரி. லைட்டா லைட்டா.
கேமரா பாரு, கேமரா பாரு, கேமரா பாரு.
ஸ்மைல்.
கழுத்தை. ஆ அழகா சிரி.
என்ன பாக்குற? எல்லாத்தையும் கழட்டிட்டானா?
ஸ்மைல் ஸ்ரீஜா.
அழகா சிரி சிரி சிரி.
உட்காரு, அம்மாட்ட உட்காரு. இந்த நில்லு நில்லுன்ற
அழகா சிரி சிரி சிரி.
வைங்க, பொட்டி வைங்க.
கழுத்தை நேரா வைடி. என்ன நீ கோணலாவே வைக்கிற?
பாப்பா நீ நேரா வை, நேரா நேரா.
நேரா கழுத்தை நேரா வை. நேர நேர நேர.
கழு
அப்படி. ஐயோ ஐயோ, எங்களுக்கு தான் அப்படி இருக்கு.
ரெடிடா? ஸ்மைல். ஆ, அதான் அந்த இது.
லைட்டா வச்சுக்கோ பானைய.
ஆ, இங்க பாருங்க. ஹெட் ஸ்ட்ரைட்டா வைங்க.
தலையை நேரா வை.
கழுத்து ஸ்ட்ரைட்.
ஆ, okay, ready, smile.
சிரிச்சுக்க.
சூப்பரா ஸ்மைல்.
அவ்வளோதான். இந்த ஒரு
ஓகே, இங்க லைட் பாருங்க, லைட் பாருங்க. ஓகே, ஆ, ரெடி, ஸ்மைல்.
தலை இங்க, தலை இங்க கொஞ்சம்.
கழுத்தை லைட்டா ஸ்ட்ரைட்டா வை, கழுத்தை வை.
ஸ்மைல்.
ஆ சிரி, அழகா சிரி.
ஆ ஸ்மைல்.
அம்மா பாரு.
ஸ்மைல். இங்க பாருங்க.
நீ என்ன குனிஞ்சிருக்கியா?
நான் ஐட்டம் வாங்குறேன்.
ஸ்மைல். தலை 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 தலை.
கழுத்தை இறக்கு, கழுத்தை நேரா வையி.
ஆ சூப்பர் சூப்பர்.
சிரி, அழகா சிரி.
ஸ்மைல். அண்ணா கொஞ்சம் க்ளோஸ் போங்கண்ணா பாப்பா கிட்ட. ஆ ஸ்மைல். அப்படியே இருங்க.
அப்படியே ஓடி வாடா.
சாம் மூவ் பண்ணுங்கடா. ஆ ஸ்மைல் ஸ்மைல் ஸ்மைல். ஸ்ரீஜா பாப்பா இங்கே பாருங்க. ஸ்மைல். சூப்பர்.
ரொம்ப லட்சணமா இருக்கு.
ஏ இங்கிட்டு வாடா சாமி, இங்கிட்டு வா. அதை அறுத்து விட்டுறாங்கடா.
நீ தோத்துட்ட. நானா யார் செகண்ட் கொஞ்சமா ஆக்குனாலும் காலி பண்ணாங்க அவங்க. உனக்கு குடிக்க முடியலையா? நீ கொக்கோ கோலா குடிக்கிறத உனக்கு வாந்தி வரும்.
ஷீலா கிராஸ் கொஞ்சம் க்ளோஸ் பண்ணு.
பைத்தியங்களா இருக்குன்னு பார்க்க போறேன்.
அழுகுற பயந்துட போறான்.
பயப்படுறியா?
இங்க பாரு, அவனை சிரிக்க வைக்கல.
பயந்துதான் இருக்கேன். என்ன பண்ற பாப்பா? இங்க வா.
அழகி சிரி. ஆ சிரிச்சுக்க.
இங்கு வேணுமானா வேணும்னு என்ன பண்ணுவ?
கையில இடம் இல்லதான்.
கம்மியா தான் சாப்பிட்றியா? கொஞ்சம் என்ன பாப்பா தள்ளுற? எல்லாருமே ஒண்ணு சேர்ந்தா நம்ம ஆபத்தாயிரும்.
கிருஷ்ணர்
கையாட்டுறதா அப்படி காட்டு.
கோயிலே லவ் பண்றியா?
லெட்டர்ஸ் போட்டு விளையாண்டுட்டு இருக்காங்க குச்சியை வச்சு. இங்க அந்த பிள்ளை தூக்கி போட்டு போதுவ. ஃபைனலா பீடா சாப்பிட்டுட்டு கிளம்ப போறோம். நான் வந்து பீடா சாப்பிட மாட்டேன். வாயை காட்டு, வாயை காட்டு. நான் வந்து அந்த கையில அந்த கொல்கந்தா, அது என்ன இதான் எனக்கு பிடிக்கும். அவ்வளோதான், கிளம்புறோம் வீட்டுக்கு. குட்டிஸ் இருக்காங்களா, அதனால ரொம்ப சேட்டை பண்றாங்க, வச்சிருக்க முடியல, அதனால வீட்டுக்கு கிளம்புறோம். டாட்டா சொல்லிருங்க. ஏய் ரெண்டு பேர் பாய் சொல்லுங்கடா. அவ்வளோதான், எல்லாரும் கிளம்பிட்டாங்க. பாய் நட்சத்திரா, பாய் நட்சத்திரா. கண் கலங்கி நிக்கிறா, போறதுக்கு மனசே இல்ல. டாடா நட்சத்திரா தான் கண் கலங்கி நிக்கிறா. நம்ம ஸ்ரீஜா குட்டிக்கு வந்து இன்னைக்கு ராதை வேஷம் போட்டு முடிச்சாச்சு. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப ஜாலியாக ஃபன்னாக போயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இவங்க ரொம்ப சேட்டை, மூணு பேரும் சரியான சேட்டை. அது மட்டும் இல்லாமல் குட்டி கிருஷ்ணர் வேற போட்டிருந்தோம். அந்த மேக்கப் கலையாமல் இருக்காங்க. அழகா அழகா இருந்துச்சு. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். தொடர்ந்து நிறைய விளாக் போட்டுக்கிட்டே இருக்கலாம்.
லைக் பண்ணுங்க,
சொல்லு,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டாடா Tata, bye bye.
Tata, bye.
Sreeja வந்து ஒன்று சொல்ல மறந்துருச்சா, என்னன்னு கேளுங்க.
பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான்லாம் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க.
அப்பதான்
அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வரும்.
வந்துக்கிட்டே இருக்கும். இது இவ்வளோ பேச நினைக்கவே இல்லை. சூப்பராக பேசுது அழகிரி, சூப்பர். டாட்டா சொல்லி, டாட்டா.
பாய்.